குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். நம்மளுடைய தைரியமும் எது நடந்தாலும் அதை தாங்கிக் கொள்கிற சக்தி நம்மக்கிட்ட இருந்ததுன்னாங்க மீளவே முடியாதுன்று நாம் நினச்சிட்ருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் வெற்றிகரமாக நம்ம தாண்டி விடலாங்க. எந்த சூழ்நிலையிலும் நம்ம சோர்ந்து போகக்கூடாதுங்க. சோர்ந்து போய் ஒரு வட்டத்துக்குள்ளே முடங்கி உட்காந்துடக்கூடாது. தைரியமாக தன்னம்பிக்கையோடு நம்ம இருக்கும்போதுங்க நம்மளை சுற்றி எப்போவுமே நல்ல வைப்ஸ் இருக்கும், நல்ல ஒரு சக்தி இருக்கும்போது நம்மளை நல்லதையே நினைக்க தோணுங்க. நம்மளுக்கு லைஃப்பில் எல்லாமே கடந்து போகுங்க, எதுவும் நம்மளோட பர்மனெண்ட்டாக இருக்காது. நல்லது நடக்குதுன்னா கெட்டது நடக்கும்போது நம்ம உடஞ்சி போகக்கூடாது. அந்த கெட்டது ஒவ்வொரு பிரச்சனைகளும் நமக்கு வந்துங்க ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதிலிருந்து நம்ம நிறைய லேர்னிங் ப்ராசஸ், நம்மளுக்குள்ளே நிறைய ஒரு தன்னம்பிக்கை, ஒரு விடாமுயற்சி, ஒரு ஸ்ட்ராங்காகிடுவோம். இன்னும் நம்ம நினைக்க நினைக்க அதை பற்றி ஒரு அந்த பிரச்சனையை பற்றி அப்புறம் நினைக்கும் போது நமக்கே ஒரு சிரிப்பாக, இதுக்கெல்லாமல் நம்ம கவலைப்பட்டோம், இதுக்கெல்லாமல் நம்ம இவ்வளோ உடஞ்சி போயிட்டோம் அப்படின்னு நினைக்க தோணுங்க. நமக்கு எப்போவுமே ரெண்டு விஷயங்கள், தன்னம்பிக்கையோடு இருக்க, தாங்கிக் கொள்கிற சக்தி, என்ன தான் நடந்தாலும் எல்லாம் சரியாயிடும், இதுவும் கடந்து போகும், இதெல்லாம் சரியாக ஈஸியாக நான் சமாளிச்சிடுவேன்ற அந்த நம்பிக்கையோடு இருங்க. நம்மை சுற்றி எப்போவுமே ஒரு இறையாற்றல் இருக்கும், பிரபஞ்ச சக்தி நம்மளை அன்போடு வழிநடத்தி அழைத்து செல்லுங்க. நமக்கு எப்போவுமே நல்லதே நடக்குங்க. Thank you.